அடுத்தபடியாக நடனத்தின் மூலம் நம்மை மகிழ்விக்க வருகிறார்கள் நமது மாணவிகள்.
வீர பெண்ணே எழுந்து வா, வீர பெண்ணே எழுந்து வா, நீ விரைந்து வந்து தொடங்கவா. வீர பெண்ணே எழுந்து வா, நீ விரைந்து வந்து தொடங்கவா. சூரிய நெருப்பை சுமந்து வா, அடிமை இருளை அகற்றவா. எதிர்காலம் உன் கையில், கனலே நீ தளராதே. உன்னால் என்றும் முடியும் என்பதை மறவாதே. சிங்க பெண்ணே சீறி வா, என் தங்க பெண்ணே தாண்டி வா. சிங்க பெண்ணே சீறி வா, என் தங்க பெண்ணே தாண்டி வா. வீர பெண்ணே எழுந்து வா, வீர பெண்ணே எழுந்து வா, நீ விரைந்து வந்து தொடங்கவா. வெற்றி ஒன்றே உன் இலக்கு, செல்லும் திசையை நோக்கி நடை வழக்கு. வெற்றி ஒன்றே உன் இலக்கு, செல்லும் திசையை நோக்கி நடை வழக்கு. அஞ்சாது துஞ்சாது புயலாய் புறப்படு வா, வா, விரைந்து எழுந்து மடமையை நெருப்பாலே கொளுத்தி விடு. சமூகத்தின் விடியலாய் மாறிவிடு. மடமையை நெருப்பாலே கொளுத்தி விடு. சமூகத்தின் விடியலாய் மாறிவிடு. எழுந்து வா பெண்ணே எழுந்து வா, எழுந்து வா பெண்ணே எழுந்து வா, எழுந்து வா பெண்ணே எழுந்து வா, எழுந்து வா பெண்ணே எழுந்து வா.
நம் அனைவரையும் மகிழ்வித்த மாணவிகளுக்கு நன்றிகள்.
சிறப்புரை ஆற்ற வர இருக்கும் தோழி அமளி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லயோலா கல்லூரியில் ஊடகவியல் துறையில் எஃப்எம் அதில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க நிறைய டாக்குமெண்ட்ரிஸ்க்கு ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காங்க.
அதுக்கப்புறம் அவங்க ஒரு பெரிய சிங்கரும் கூட. இந்த மாதிரி நிறைய நம்முடைய மக்களுக்காக குரல் கொடுக்கும் நம்மில் இருக்கும் ஒரு பெண்மணியை போல அவர்களும் சென்னையிலிருந்து நம்ம ஊருக்காக ஒரு சிறு வார்த்தைகளை பேச வந்திருக்காங்க. அவங்கள வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். படித்து முடிச்சுட்டு இப்போ லயோலா கல்லூரி ஊடகத்துறையில் ஒர்க் பண்ணுறாங்க. உங்களை அன்போடு வருக வருக என எங்கள் கற்பி அமைப்புக்கு வருகை ஏற்று வந்ததுக்காக நன்றி.
கார்ட்லெஸ் ஏதோ இருக்குமா? கார்ட்லெஸ் இருக்கா? இருக்கா இல்லைங்களா? சரி, ஓகே. எனக்கு ஒரு சேர் மேலே. அக்கா யாராவது ஒரு அக்கா மாதிரி மேலே வாங்களேன். யாராவது ஒருத்தர், யாராவது ஒருத்தர். நீங்களா வந்துட்டீங்கன்னா நல்லது. அப்புறம் நான் யாரையாவது கூட்டிட்டு வருவேன், வந்து கூட்டிட்டு வருவேன். யாராவது ஒருத்தர் வாக்கா. இங்கேருந்து எனக்கு அப்படியே உன் சிரிப்பு தான் தெரியுது. வாக்கா, கை தட்டுங்க, கை தட்டுங்க அவங்களுக்கு. வாங்க வாங்க வாங்க. உங்க பேரு? அம்மா, இந்த சவுண்ட் குறைங்களேன், சவுண்டு குறைங்க. நான் பேசுறேன். பேர் சொல்லுங்க. ஆ, சங்கீதா. உங்க குரல் கேட்க நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? சூப்பரா இருக்கா? உங்க குரல் சூப்பரா இருக்குன்னா ஒரு தடவை கை தட்டலாம். உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. சரி, இல்ல நம்மள ஒரு பெண்மணி அப்படின்னு சொல்லி தம்பி அபி சொன்னாங்க. ஸோ அதனால நம்மள ஒரு பெண்மணி மேல இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். அதனால கல்வி ஒன்றே மானிட சமூகத்தை மாற்றும் பேராயுதம். நவீன இந்தியாவின் சிற்பி டாக்டர் அம்பேத்கரினுடைய நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழாவின் கொண்டாட்டமாக அதை தலைமையுரை தாங்கிய திரு சேகர் அவர்களுக்கும், நோக்க உரை வழங்கிய திரு செல்வராசு அவர்களுக்கும், மேலும் அடுத்ததாக உங்களிடையே தங்களது கருத்துக்களை பகிர காத்து கொண்டிருக்கக்கூடிய தோழர் வெற்றி செல்வன், தோழர் அன்பு, தோழர் மதலை முத்து, தோழர் மரிய ஜான்சன், தோழர் சாந்தராஜ் மற்றும் இதற்காக ஒத்துழைப்பு நல்கிய முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் திருமதி ராதா சின்னகாசி, திருமதி முத்துலட்சுமி ஆனந்தன், முன்னாள் வார்டு மன்ற உறுப்பினர் திருமதி ஜெயக்கொடி சத்யராஜ் மற்றும் நன்றியுரை நல நல்க இருக்கக்கூடிய எப்சிபா உட்பட இந்த நிகழ்விற்கு சிறிய உதவிலாவது, அதாவது இந்த தெருவையாவது கிளீன் பண்ணியிருப்பீங்க. நான் பார்த்தேன், அந்த சாணி வந்து வழியில இருந்துச்சுன்னு சொல்லி கையை வச்சு அதை சுத்தம் பண்ணி ஒரு ஓரம் எடுத்து போட்டிருந்தாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல நம்மளுடைய சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு என்னுடைய சிறிய பங்களிப்பை தருகிறேன் அப்படின்னு சொல்லி உங்க தெருகளை நீங்கள் சுத்தம் செய்ததிலிருந்து நீங்கள் சமூக செயற்பாட்டாளர்கள் தான். தயவு செய்து உங்களுக்கு ஒரு கரவொலியை தந்துக்கோங்க.
ஏன்னா இது ஏதோ ஒரு மேடை வைத்து ஒரு மைக்கு கொடுத்து இப்படி ஒரு அலங்காரம் பண்ணுவது மட்டுமல்ல சமூக பொறுப்பு. நம்ம வீட்டுக்குள்ளேயும் வீட்டு வாசல்லையும் உங்க ஒவ்வொருத்தருடைய ஒத்துழைப்பு என்பது மிக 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 முக்கியமானது. அதற்காக அம்பேத்கர் வந்து இப்படி சொல்றாரு, நமக்கான போராட்டம் ஒன்று உண்டு, அது செல்வத்துக்கானது அன்று, பொருளாதாரத்துக்கான காசு பணத்துக்காக கிடையாது, அதிகாரத்திற்கானது அன்று, அதிகாரத்துக்கு கூட கிடையாது. அதுக்கு பதிலாக ரெண்டு விஷயத்தை வைக்கிறாரு. ஒண்ணு விடுதலைக்கானது, இன்னொன்று சுய ஆளுமைக்கானது. ஒருவேளை இன்று அம்பேத்கர் இருந்திருந்தால் அதிகாரத்தையும் செல்வத்தையும் சேர்த்திருப்பார். இன்னைக்கு இதுதான் நிலைமை நமக்கு. ஏன்னா செல்வா அப்படிங்கிறவங்க வந்து என்னன்னாலும் நினைச்சுக்கோங்க, ஆளுதான் சென்னையில இருக்கிறாப்புல எங்க கூட காலேஜ்ல. அவனுடைய இருபத்தி நாலு மணி நேரம், அண்ணன் சொன்ன மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் சிந்தனை வந்து தேவிகாபுரம், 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 தேவிகாபுரம். என்னுடைய மக்கள், என்னுடைய இளைஞர்கள், என்னுடைய பிள்ளைகள், இந்த ஊர் எப்படியாவது வந்துடணும்க்கா. நான் செல்வா மட்டும் குறிப்பிடலை, ஏன்னா எனக்கு தெரிந்த பெயர், அறிமுகமான பெயர் செல்வா. செல்வாவினுடைய அடையாளத்துல இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களுடைய இன்வால்மெண்ட், உங்க எல்லாரோட பேர் எனக்கு தெரியாது. செல்வா அப்படிங்கிற ஒரு ஒற்றை பேருக்குள்ளார உங்க எல்லாருடைய பேரையும் நான் அது கூட சேர்த்துக்கிறேன். உங்க எல்லோருக்கும் எங்கள் எல்லாருடைய எப்பொழுதும் ஒத்துழைப்பும் பாராட்டுகளும் கூடவே இருக்கும். அடுத்து வந்து அண்ணன் ஒரு வார்த்தை சொன்னாங்க, பெண்கள் உழைக்கிறாங்கன்னு. உலகத்துல ஒரு குறிப்பு இப்படி சொல்லுது, உலகத்திலேயே அதிகமாக அதிக நேரம் உழைக்கக்கூடிய பெண்கள் எந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு ஒரு கணக்கெடுப்பு இப்ப சமீபத்திய கணக்கெடுப்பு சொல்லுது, இந்தியாவில் தான் அதிக நேரம் பெண்கள் உழைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்ன பொழுது எனக்கு பெருமையாக இல்லை, எனக்கு மனம் வலித்தது. அண்ணன் சொல்லும் போது கை தட்டுங்கன்னு சொன்னாரு, நான் கை தட்ட மாட்டேன்னு சொன்னேன். காரணம், நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல இந்த கற்பி அப்படிங்கிறத தவறுதலா புரிஞ்சுக்கிட்டோமோ அப்படிங்கிறது. ஏன்னா நான் நிறைய புத்தகங்கள் வாசிச்சாலும் என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் சொல்றேன். நான் நாங்க வந்து அவ்வளோ லேசுப்பட்ட ஆளுங்கெல்லாம் கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி எல்லாம் படிச்சுட்டு வந்த உடனே ஆ ஓகே வெரி குட், முடிச்சிட்டிங்களா, குவாலிஃபிகேஷன் இருக்கா, வாங்க உங்களுக்கு நான் சீட்டு தரேன், வாங்க உங்களுக்கு நான் வந்துட்டு வேலை வாய்ப்பு தரேன், இல்லை வாங்க என் வீட்டு பொண்ணை கட்டி தரேன் சொல்லிடுவோமா நாங்க? ஏங்க இவ்வளோ இவ்வளோ ஒரு மௌனம் எதுக்கு? கல்விங்கிறது எதுக்கு? அப்போ கல்விங்கிறது நீங்களாம் நினைக்கிற மாதிரி, அண்ணன் சொல்ற மாதிரி ஜேஇ அப்படிங்கிறது இறுதி நிலை அல்ல. உன்னை யார் ஒடுக்குகிறார்களோ அவனுடைய சட்டையை பிடிக்கிறதுக்கான அதிகாரம், அதற்கானதான் உன் கல்வி மாறணும். அதற்காக தான் உன்னுடைய கல்வி நிலைகள்ல நீ உயரணும், அந்த பதவிகளுக்கு போகணும், அதிகாரத்துக்கு போகணும். ஏன் அதிகாரத்துக்கு போகணும் அப்படின்னா, எங்க வாழ்க்கையில நடந்த சில உண்மை தகவல்களை மட்டும் நான் இந்த இடத்துல பகிர விரும்புறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு தோழியை ஒரு மன உளைச்சலின் காரணமாக சென்னையிலேயே மிக பிரபலமான ஒரு மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போறேன். அந்த மருத்துவர் கணவர், அவர், அவங்களுடைய பிள்ளை மூன்று பேருமே மனநல ஆலோசனத்தினுடைய ஆராய்ச்சியினுடைய எல்லா கட்டமைப்பும் வச்சிருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஷாக்கு. என் கூட வேலை செய்யறவங்க சொல்றாங்க, ஓ இவங்க கிட்டே அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருச்சா, பெரிய விஷயம். ஏய், யாருப்பா இவங்க? உள்ளார போறேன். உள்ளார போனா ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவர். இன்னும் கொஞ்சம் உள்ளார போறேன். ஃபுல்லா அந்த இந்த இந்த சேவர அளவுக்கு கற்பனை பண்ணிக்கோங்க. அவங்க வாங்கியிருக்கக்கூடிய பாராட்டுகளும் மெடலு, தங்கம், இது அதுன்னு நிறைய அப்படி ஷோகேஸ்ல வச்சிருக்கிறாங்க. எனக்கு இன்னும் கேள்வி வருது, யார் இவர், யார் இவர், ஏன் இந்த இடத்துல என் பிள்ளைகளோ என் மக்களோ இல்லை? எனக்கு கேள்வி வந்துகிட்டே இருக்கு. திடீர்னு அவங்களுக்கு ஒரு அழைப்பு வருது வெளிநாட்டுல இருந்து. உள்ளார நான் அந்த குழந்தையோட உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். அம்மா ஒரு அஞ்சு நிமிஷம், ஓகே நோ ப்ராப்ளம் மேம், நாங்கள் வெளியில வெயிட் பண்றோம். ஏன்னா எனக்கு வேலை முக்கியம் இல்லையா, ஒருத்தருக்காக நான் போயிருக்கிறேன். அவங்களுக்கு உளவியல் சிக்கல் இருக்கு, அதை சரி செய்யணும். கொஞ்ச நேரம் வெளியில இருங்கன்னாங்க. நாங்களும் வெளியில இருந்தோம். திருப்பி உள்ளார வர சொன்னாங்க, வந்தோம். ஒன்றும் இல்லைம்மா, வெளிநாட்டுல இருந்து என்னுடைய உடன் நண்பர், உயிர் நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணாரு. அமெரிக்காவில் ஒரு போஸ்ட் டாக்டரல் ஃபெல்லோஷிப்னு சொல்லக்கூடிய ஒரு பதவியினுடைய ஒரு பிரசன்டேஷன். சரியா? இப்போ நான் சொல்ல போகிறது ரகசியம், பிள்ளைங்களே வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி அவங்க போயிட்டு வந்தாங்கன்னா அவர்களுக்கு கிடைக்க போறது, அந்த ஒரு முறை போயிட்டு வராங்கல்ல, அப்படி பிரசன்ட் பண்ணிட்டு வராங்கல்ல, மூணு லட்சம் ரூபாய். தொடர்ந்து அவங்க அதே பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிறது ஏழு லட்சம் ரூபாய். அப்ப என் கேள்வி என்னன்னா, ரகசியமான தொலைபேசி தகவல் அங்க இருக்கக்கூடிய நண்பர் அவருடைய தோழிக்கு மட்டும் செய்யறதுனால படிச்சுட்டு வா படிச்சுட்டு வா படிச்சுட்டு வா படிச்சுட்டு வான்னு என் பிள்ளைங்களெல்லாம் படிச்சுட்டு வர சொல்றீங்களேன்னு, என் பிள்ளைங்களுக்கு கிடைக்கலையேன்னு இங்க இருக்கிற அம்மாங்க சேரை தூக்கி போட்டு சண்டை போடணுமா இல்லையா? போடணுமா இல்லையா? இப்ப புரியுதா அண்ணன் ஏன் உன் பிள்ளைய படிக்க வைன்னு சொல்றாங்கன்னு? இது ஒரு தகவல். ரெண்டாவது, நான் எங்க ஊர்ல என் வயசுல இருக்கக்கூடிய ஒரே பையன், ரெண்டு பேரும் ஒன்னா படிக்கிறோம். நான் சொல்றது எல்லாமே உண்மை தகவல்கள் தான். எங்க பாட்டி என் சொல்ல சங்கடமா இருக்கு, அவங்க இன்டென்ஷனலா சொல்லலைன்னா நான் இந்த சமூகத்தின் மீதான அறியாமையை நான் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் எனக்கு இருக்கு. தோட்டத்து பக்கமா வாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. விவரம் தெரிய ஆரம்பிக்குது. அந்த பையனும் ஓரமா அப்படி வந்து நிற்பான். ரொம்ப தியாகம் உள்ள படைச்சவங்க நாங்கெல்லாம். எங்க சாப்பிட்டது நாங்க எல்லாம் முடிச்சது போக மீதி இருக்கிறது ரொம்ப தாராள குணத்தோட, ரொம்ப அக்கறையோட, ரொம்ப அன்போட, பரிவிரக்கத்தோட ஒரு பாத்திரத்துல வச்சு கொடுப்போம். அதை கூட நன்றி உணர்வோட வாங்கிட்டு போவாங்க நீங்கெல்லாம். அந்த பையனும் எனக்கும் ஒரே வயசு. நானும் படிக்கிறேன், அவனும் படிக்கிறான். நான் படிச்சு லயோலா கல்லூரியில உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். அவன் இன்னைக்கு டிரைவரா வண்டி ஓட்டிட்டு இருக்கிறான். எங்க நடக்குது இந்த வித்தியாசம்? படிக்க சொன்னீங்க, படிச்சான்ல அவன், படிச்சான்ல அவன். என்ன நடக்குது இடையில? இது ரெண்டு. அக்கா இப்ப அப்படியே நீங்க கொஞ்சம் கீழே உட்காருங்க, என் கீழே கீழே உட்காருங்க. மேல உட்காருங்கன்னு சொல்றதை விட கீழே உட்காருங்கன்னு சொல்றது ஈஸியா இருக்கா கஷ்டமா இருக்கா?
கஷ்டமாக இருக்கு.
ஆ, மனசளவுல கஷ்டமா இருக்கு, கூச்சம் இல்லாம இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம், கூச்சமாக இருக்குது, ரொம்ப கூச்சமாக இருக்குது.
என்ன தோணுது? நான் இப்படி உட்காந்துக்கிறேன், சரியா? எனக்கு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லை, எனக்கு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லை இவங்களை இப்படி உட்கார வைக்கிறதுல. நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? நான் படிச்சு முடிச்சுட்டு அடுத்து என்ன படிக்க இருக்குதுன்னு டிகிரிலாம் இருக்குதான்னு பார்த்துட்டு முடிச்சுட்டு வந்து, அக்கா ஒன்றும் இல்லை, நான் வேலைக்கு போயிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடும், நேரத்திலே வந்துட்டீங்கன்னா இந்த வீட்டில் கொஞ்சம் பாத்திரம்லாம் இருக்குது விளக்கி வச்சு, ஒன்றும் இல்லை, இன்னைக்கு வீட்டில் விருந்தாளி வராங்க, மாப் மட்டும் போட்டு வச்சிருக்கா, போட்டுறியா?
போட்டுடுறேன்.
போட மாட்டேன்னு சொல்லுங்க.
இதுதான் நம்மிடையே இருக்கக்கூடிய உளவியல் சிக்கல். மக்களை, நவீன தீண்டாமை என்பது இன்றும் இன்றளவும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நவீன தீண்டாமை இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. உங்களை யாரையும் நாங்க அடக்கல, மாறாக உங்களை நீங்க தான் அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்க மக்களே. ஏன் சொல்லட்டுமா? அதற்கும் கணக்கெடுப்பு சொல்லுது, நம்மை போன்ற பண பணத்தினுடைய செல்வம், அந்த செல்வம் அடிப்படையில மிக குறைவா இருக்கக்கூடிய மக்கள் கம்ஃபர்ட்டா இருக்கிறத விரும்புறீங்க.
உட்காருமா, ஏமா உட்காரு உட்காரு உட்காரு, நீ உட்காருமா, நீ உட்காருமா.
உட்காருங்க ப்ளீஸ். கம்ஃபர்ட்டா இருக்கிறத விரும்புறீங்க. எது கம்ஃபர்ட் தெரியுமா? பன்னெண்டாவது முடிச்சா போதும், சாதாரண ஒரு வேலைக்கு என் பிள்ளைய அனுப்பிச்சுக்கிறேன். இந்த படிப்பு முடிச்சா போதும், என் பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றேன். இது போதும் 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 சொல்லாதீங்க. நீ போதும் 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 சொல்ல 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 நான் இங்க வேலை கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீ இதை பண்ணிடு, நீ அதை பண்ணிடு, நீ இதை செஞ்சிடு. இது எல்லாமும் நம்மை சுற்றி நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இப்ப நான் பாயிண்ட்டுக்கு வரேன். கல்வி அப்படிங்கிறது பன்னெண்டாவது வரைக்கும் எப்படியாவது பிள்ளைய படிக்க வச்சிடணும், இல்ல எப்படியாவது காலேஜ் படிக்க வச்சிடணும், இல்ல இலக்கோட படிக்க வைங்க. நமக்கு கண்ணுக்கு நீங்க you won't believe, நே ரெண்டு நாளைக்கு முன்னாடி டெல்லியோட வெப்சைட் ஓபன் பண்ணி பாக்குறேன். லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நிறைய குரோர் கணக்குல அதுக்காக ஃபண்ட் ஒதுக்கி இருக்கிறாங்க டெல்லியை மட்டுமே மேம்படுத்துறதுக்கு. குரோர் கணக்குல கணக்கு காட்டுறாங்க, மக்களுடைய நல வாரியத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணிட்டோம்னு சொல்லி. எங்க போகுது, யார் இதை பயன்படுத்துறா? ஆனா இன்னமும் எங்க பிள்ளைங்க பன்னெண்டாவது drop out, eighth drop out, ninth drop out. என்ன தெரியுமா பண்ணுவோம் நாங்க? அவ்வளவு சீக்கிரமா உங்களை மேல வர விட மாட்டோம். ஓகே, ஸ்கூல் வாசல்ல எனக்கு தெரிஞ்ச புரோக்கர் மூலமா ஒரு சில பொருளுங்களை கொடுத்து விற்கிறதுக்கு மிட்டாய் மூலமா நான் அனுப்பி விடுவேன். அடிமை ஆயிடுவானா? நட்பு வட்டாரத்துல அப்படியே நண்பர்களோட மற்ற பழக்கங்களுக்கு பழக்கி விடுவேன். அடிமை ஆயிடுவானா? ஆ, கூலி வேலைக்கு வந்துருவானா? நீங்க வர போறீங்களா அண்ணன் மாதிரி? ஜெய் வேலையில வந்து உட்கார போறீங்களா? மக்களே, ஒவ்வொரு முறையும் அந்த குழந்தைங்க கூவி கூவி மைக்கு போட்டு கத்தும் போதெல்லாம் நான் நான் இன்னைக்கு வந்து நான் ஒரு கிறிஸ்துவல் ஆக்சுவலா காலையில இன்னைக்கு வந்து குருத்தோலைகளை எடுத்து நாங்க வந்து பவனி வரும் பொழுது கொஞ்சம் கூட நான் வெக்கப்படலை. ஏன் தெரியுமா? அது என்னுடைய பெருமை சார்ந்தது, எனது மதம் சார்ந்தது. அதை தூக்கி பிடிக்கிறதுல எனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லை. ஆனா தம்பி சொல்லக்கூடிய அந்த ஒரு கோஷத்தை உள்வாங்கி திரும்பி சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு. சீ, இது என்ன போய் அசிங்கமா. அம்பேத்கர் என்பது திரும்ப திரும்ப தம்பி சொன்ன மாதிரி ஒரு சமூகத்தினுடைய, குறிப்பிட்ட சமூகத்தினுடைய தலைவர் அல்ல மக்களே. மொத்தம் இருநூத்தி தொண்ணூத்தி மூணு பேர் அறிவி அந்த அரசு சட்ட சாசனத்தை எழுதுறாங்க. அந்த புத்தகம் வந்து நம்மளுடைய கன்னிமர லைப்ரரியில, தயவு செஞ்சு குழந்தைங்கள்லாம் நீங்க எப்ப வரீங்கன்னு சொல்லுங்க, நானே உங்களை கூட்டிட்டு போய் காட்டுறேன். இந்தியாவிலேயே மூணு இல்லை நாலு இடத்துல தான் அந்த புத்தகம் இருக்கு, ஒரிஜினலா எழுதப்பட்ட புத்தகம். இவ்வளவு பெரிய புத்தகம் அது. அறிவியல் சட்ட அந்த அரச அரசு சட்ட சாசனம் என்ன சொல்லுது தெரியுமா? கடைநிலையில் இருப்பவர்களுக்கு கூட நீங்கள் இயற்றக்கூடிய ஒவ்வொரு சட்டமும் விதிகளும் அந்த எதெல்லாம் பணம்லாம் இது நிதி ஒதுக்கீடு செய்யறாங்களோ போய் சேர வேண்டும் என்பதுதான் அந்த சட்டத்தினுடைய நீதி. இதை நான் எதுவும் தெரிஞ்சுக்க மாட்டேன். செய்யறவங்களையும் குறை சொல்லிக்கிட்டு இருப்பேன். இல்லாததுக்கு ஆட தெரியாதவங்களுக்கு தெருக்கோணல்ன்ற மாதிரி வேலை இல்லாம வேலை செஞ்சுக்கிட்டு கிடக்குறாங்க. அம்பேத்கர்னு தூக்கி சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இல்ல மக்களே, அம்பேத்கர் என்பவர் அதை அதை தாண்டி ஒரு வேலையை செஞ்சார். அதனாலதான் அம்பேத்கரை பேசிட்டு இருக்கோம். அப்ப அந்த இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் பேரும் இடம்பெறலையா? ஏன் அம்பேத்கரை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா, அதை தாண்டி ஒரு வேலையை செய்தார். தம்பி செல்வராசு சொன்ன போது தன் மேலை நாடுகளுக்கு போய் படிப்பெல்லாம் படிச்சு வந்தாலும் மீண்டும் தன் சமூகத்திற்கு வந்து எங்கு அந்த ஆணி வேரை சரி செய்ய வேண்டுமோ அந்த இடத்துல ஒரு வேலை செஞ்சார். அது என்ன வேலை தெரியுமா? நம்ம சொல்லக்கூடிய கல்வி.
கல்வி உரிமை சட்டம்.
இன்னைக்கு நான் சொல்றேன், நமக்கு தெரியாமல் இன்னொரு கூடுதலா இன்னொரு தகவலை சொல்றேன். என் கூட வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு அக்கா அக்கௌண்டன்ட்ல வேலை செய்யறாங்க. ஒரு காரணமா பணியிடை நீக்கம் செய்யறாங்க, வேலையை விட்டு தூக்குறாங்க. எனக்கு மனசு வருத்தம். ஏன்னா மூணு வருஷம் அவங்களோட நான் பேச்சுவார்த்தையில இருக்கேன், பேசுறேன், பழகுறேன், நான் ரொம்ப இயல்பா பேசுறேன். திடீர்னு ஒரு நாள் அவங்கள வந்து வேற ஒரு ஸ்டேஷன்ல பாக்குறேன். ரொம்ப இயல்பா நான் கேட்கிறேன், அக்கா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா கேட்கிறேன். நல்லா இருக்கம்மா, ரொம்ப சந்தோஷம் அக்கா. இப்ப எங்க, ஏன்னா அடுத்து எங்க வேலை செய்றீங்கன்னு கேட்க எனக்கு நெருடலா இருக்கு. ஆ நான் வேலை செய்யறேனே, எங்க? ஒரு பிரபலமான ஒரு யூனிவர்சிட்டி பேர் சொல்லி சொன்னாங்க. சூப்பர்க்கா, எப்படிக்கா? ஆ எங்களுக்குன்னு ஒரு குரூப் இருக்கே, போட்டனே, கிடைச்சிச்சு. நமக்குன்னு ஒரு குரூப் இருக்கு. மக்களை கற்பி மற்றும் பணி அல்ல, ஒன்று சேர்வதும் நமது பணி. ஒன்று சேர்ந்தால்தான் புரட்சி வரும். இந்த இதெல்லாம் நீ மனசுல வச்சுக்கோ. என்னுடைய தாய் இன்னொருத்திக்கு கீழே உட்கார கூடாதுன்னா மகனே, இன்னைக்கு நீ உன் புக் எடுத்து படிக்க ஆரம்பி. மார்க்குக்காக படிக்காத, மார்க்குக்காக படிக்காத. உன்னுடைய சக நண்பன் நாளைக்கு டிரைவரா போகக்கூடாது, அவன் ஒரு உயர்ந்த பதவியில இருக்கணுமா, உன்னுடைய இலக்கு அங்கவை. சும்மா டுவெல்த்து மார்க் எடுக்கணும், பாஸ் பண்ணணும், அடுத்த குரூப், அதெல்லாம் மேட்டர் இல்லை. நம்ம கிட்ட ஒரு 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 பெரிய பிரச்சனையை புகுத்திட்டாங்க. என்ன தெரியுமா? நீதி, நேர்மை, அறம் வச்சுட்டாங்க நம்ம மண்டைக்குள்ளார. அதனால நம்மளுடைய எல்லா அந்த புரட்சிகரமான சிந்தனைகள் எல்லாம் காணாம போச்சு. ஆக்சுவலா உண்மையை சொல்லணும்னா, உனக்கு ஒருத்தன் துரோகமே பண்ணாலும் சரி விட்றா மச்சான், அவ்வளோ பெரிய தியாகி நம்ம எல்லாம் போயிடுச்சு. நம்ம கிட்ட இருக்க அந்த போராட்ட குணங்கள்லாம். அதற்காக படி. எங்கேயோ ஒரு சமூகம் உன்னை ஏமாற்றி கொண்டிருக்கிறதா, அவனை ஏமாத்துறான்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்காவது நீ படிக்கணும், அதுக்காக படி. நம்மளை யாரும் ஏமாத்தணும்னு அவசியம் கிடையாது. நம்ம இதே உலகத்துல தானே இருக்கிறோம். நாங்க பொதுவா இந்த கிராமப்புறங்கள்ல இது மாதிரியான இருக்கிற இடத்துல மேப்பிங் பண்ண சொல்லுவோம். உங்களுடைய கற்பனைக்கு, இதோட நான் முடிச்சுக்கிறேன், இன்னும் நிறைய பேச வேண்டியதெல்லாம் இருக்கு அண்ணன்கள்லாம். உங்களுடைய கற்பனைக்கு நான் திறந்து விடுறேன். நம்மளுடைய குடியிருப்பு பகுதி எந்த பகுதியில் ஒதுக்கப்பட்டுள்ளது, தயவு செஞ்சு நீங்களே ஒரு மேப் போடுங்க.
மேப் போட்டு பாருங்க. ஒன்று ஏரி பக்கத்துல, குளத்துக்கு பக்கத்துல, புறம்போக்கு நிலத்துக்கு பக்கத்துல, நமக்குன்னே ஒரு வந்து வன தெய்வங்கள்லாம் கோயில்லாம் எல்லை சாமியெல்லாம் இருக்கும், அதுக்கு பக்கத்துல. யாருங்க நிர்ணயிக்கிறது நான் இந்த இடத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு? கோவம் வரல உங்களுக்குலாம்? வாங்கல, நான் சொல்லக்கூடிய ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு இடையில ஒரு பிளாட் வாங்கிடுங்களேன். தில் இருக்கா உனக்கு? அதுக்கு படி, அதுக்கு நீ படிக்கணும். படிப்புங்கிறது வந்து சும்மா அப்படியே வாங்கிட்டு நான் டிகிரி படிச்சுட்டேன் பெருமையா, ஐயோ அண்ணன் சொல்லிட்டு அந்த மேலே போய் கொஞ்சம் டியூஷனோ, நோ. உன்னுடைய சிந்தனை, உன்னுடைய செயல் உன் சமூகத்தையும் உன்னையும் ஒரு இன்ச்சாவது மாற்றி இருக்கணும். அதுக்காக படிக்கணும். படிப்போம், ஒன்று சேர்வோம், புரட்சி செய்வோம், உடன் நாங்கள் எல்லாமே இருப்போம். அக்காவுக்கு ரொம்ப நன்றி. Thank you.